தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. ஊரத் தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. பச்சை குழந்தையின்னு பாலூட்டி வளர்த்தேன், பாலை குடிச்சுக்கிட்டு பாம்பாக கொத்துதடி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. ஏது வந்த வாசம் எல்லாம் வெளி வேஷம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம், சிந்தி நேரத்தை சிந்தி அது எல்லாம் வீண்டானோ, வேப்பிலை அது வேப்பிலை அது யாரோ நான் தானோ. என் வீட்டு கண்ணுக்குட்டி என்னோட மல்லுக்கட்டி ஏமாறி முட்டுதடி கண்மணி ஏன் கண்மணி, நீ பட்ட காயத்துல தேள் வந்து ஒட்டுதடி கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. நேற்று இவ ஏனி இன்று இவ ஞானி, வாழ கரை சேர்த்து ஆளும் இந்த தோழி, சொந்தமே ஒரு வானவில் அந்த வர்ணம் கொஞ்ச நேரம்தான், பந்தமே முள்ளாயினால் அந்த வர்ணம் கொஞ்ச நேரம்தான். பணங்காசு பண்டு புட்டா புலியோட புள்ளத்துன்னு கலியால மாச்சிதடி கண்மணி ஏ கண்மணி, அடங்காத கால ஒன்று அடி மாறா போனதடி கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏ கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏ கண்மணி. பச்சை குழந்தைன்னு பாலூட்டி வளர்த்த பாலை குடிச்சுக்கிட்டு பாம்பாக கொத்துதடி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏ கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏ கண்மணி.